Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் நீங்கள் பட்டா வாங்கியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் இந்த வகையான பட்டாக்கள் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் வந்து அதிரடியான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அரசு புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமிப்பு செஞ்சு சொந்த நிலமாக நம்ம பட்டா போட்டு வச்சுருப்போம், சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து காலகாலத்தில் நடந்துகிட்ருக்கு. இல்லை நம்ம அப்பா காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம இடத்துக்கு பட்டா போட்டு வச்சுட்டோம், இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த சொத்து நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்ருப்போம். ஸோ அந்த வகையான நிலங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முக்கியமான உத்தரவு பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்திலேருந்து அதிரடியாக வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம காலமாக இருக்கட்டும் அல்லது நம்ம அப்பா காலமோ தாத்தா காலமோ, ஸோ இந்த மாதிரி காலத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிலத்தை வந்து ஆக்கிரமித்து பட்டா போட்டு வச்சுருப்போம். ஸோ அப்படி போட்டு வச்சுருக்கிற நிலத்துக்கு நம்ம வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் கழித்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தற்போது வந்து நினச்சிட்ருப்போம். ஸோ அதுதான் வந்து இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஆறு வகையான நிலங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த ஆறு வகையான நிலங்களை வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதை கேன்சல் பண்ணுறதுக்கு கூட, அதாவது இது செல்லாது அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட இப்போ வந்து உரிமை இருக்குது, ஓகேங்களா? ஸோ நீதிமன்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது சம்மந்தமாக வழக்கு ஒருத்தர் தொடர்ந்துருக்காரு. ஸோ அவருக்கு இந்த மாதிரி தீர்ப்பு தான் பார்த்தீங்கன்னா தற்காலத்தில் வந்து வழங்கியிருக்காங்க. அதே நிலைமை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கும் வரலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ யார் இந்த வழக்கை தொடர்ந்துருக்காங்க, அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சாலி கிராமத்தில் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா த ஒரு தனிநபர் வந்து உயர்நீதிமன்றத்தில் கேஸ் ஒன்று போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு கம்மாய் புறம்போக்குகளுக்கு தனிநபர்களுக்கு பட்டா வழங்குவதற்கான கவர்மெண்ட் ஆஃபீஸர் மேலே அவர் வந்து இந்த மாதிரி புகார், அதாவது வழக்கு வந்து தொடர்ந்துருக்காரு. ஸோ ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் ஏமனசிவரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் கம்மாய் புறம்போக்கு, அதாவது கம்மாய் புறம்போக்கு நிலத்தை தனிநபருக்கு பட்டா வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக வந்து நீர்நிலை ஆக்கிரமிப்பை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராமநாதபுரம் கலெக்டர், மாவட்ட கலெக்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவர், அதாவது அந்த ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் வந்து மனு கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த ராதாகிருஷ்ணன் கொடுத்த மனுவை ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டர் பார்த்தீங்க அப்படின்னா சரிவர விசாரிக்கலை, அதாவது அதை வந்து எடுத்து கூட பார்க்கல அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அந்த உயர்நீதிமன்றத்தை நாடுறதுக்கு முன் வந்திருக்காரு. அந்த உயர்நீதிமன்றம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனு வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிற நீதிபதிகள் யாருன்னா ரமேஷ் மற்றும் மரியா அப்படிங்கிற ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த நீதிமன்றத்தில் அந்த அவரோட, அதாவது ராதாகிருஷ்ணனோட மனு வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலை ஆக்கிரமிப்பை பொறுத்த வரைக்கும் பட்டா போடக்கூடாது, அப்படி பட்டா போட்டிருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக வந்து பட்டாவை கேன்சல் செஞ்சு மறுபடியும் நீர்நிலைகளுக்கு உண்டான பட்டா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலை ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா தற்காலத்தில் அவங்க வந்து பட்டா போட்டு வச்சுருப்பாங்க. இப்படி நீர்நிலை ஆக்கிரமிப்பு செஞ்ச நிலத்தை பார்த்தீங்க அப்படின்னா கேன்சல் செய்யணும், ஸோ மறுபடியும் அதை நீர்நிலைகளாகவே மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலை புறம்போக்க தற்காலத்தில் ஃப்ளாட் போட்டு விற்றுருப்பாங்க. ஸோ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாவையே வந்து அப்படியே மாற்றிருப்பாங்க.
ஸோ அப்போ நீர்நிலை புறம்போக்கை நம்ம பட்டா போட்டாச்சு அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஸோ சென்னை இந்த மாதிரி பெரிய பெரிய நகரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு ரியல் டைமாகவே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு வருஷம் பார்த்திங்கன்னா சென்னையில் மழை வெள்ளமாக இருக்கட்டும், அப்போ எல்லாமே ஸ்கூலு காலேஜ் அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மழை வெள்ளம், அதாவது வெள்ளக்காடாகவே வந்து காட்சி அளிக்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதைத்தான் பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி நம்ம நினச்சிட்டு இருந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது நீர்நிலை ஆக்கிரமித்து அதில் வந்து பட்டா போட்டு ஃப்ளாட் போட்டு விற்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து வேற ஒருத்தருக்கு தனிநபர் மூலமாக விற்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா முற்றிலும் தவறு அப்படிங்கிறாங்க. ஸோ நீர்நிலை புறம்போக்குங்கிறது என்றைக்கா இருந்தாலும் அதை அப்பீல் பண்ணி கேன்சல் செய்ய முடியும், சரிங்களா? ஸோ அதனால் நீர்நிலை புறம்போக்காக இருக்கிறத நம்ம வாங்கியிருந்தால் என்றைக்கும் பிரச்சனை தான். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு இடத்த வாங்க போகிறீங்க, நிலத்தை வாங்க போகிறீங்க அப்படின்னா அது நீர்நிலை புறம்போக்காக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணணும். அதுக்கு ஈஸி போட்டு நீங்கள் பாருங்கள். ஸோ அப்படி இருக்குது அப்படின்னா அந்த நிலத்தை தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செய்கிற தப்பே வந்து ஈஸி வந்து கடைசி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு மட்டும் ஈஸி போட்டு பார்க்குறது. அப்பா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வந்து பத்து வருஷமாக பார்த்துட்டேன், இடத்துக்கு எந்த ஒரு வில்லங்குமே கடைசி பத்து வருஷமாக இல்லை, பதினஞ்சு வருஷமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த போய் நம்ம வாங்கிடுறோம். கம்மி விலையாக இருந்தாலுமே வாங்கிடுறோம். ஆனால் அதுதான் மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அவங்க ஒரு முப்பது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் இந்த மாதிரி ரொம்ப அதிக வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நீர்நிலை புறம்போக்கை ஆக்கிரமித்து அப்போவே வந்து பட்டா வாங்கியிருப்பாங்க. ஸோ அப்படி பட்டா வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த இடத்த வாங்கினோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கேஸ் உங்கள் நிலத்துக்கு வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து எந்த ஒரு உத்தரவின் பேரிலும் இல்லாமல் அவங்க நீர்நிலை புறம்போக்கை பட்டாவாக மாற்றினதுக்கு அவங்க கேன்சல் பண்ணிடுவாங்க. அப்படி கேன்சல் பண்ணால் நீங்கள் அந்த இடத்த விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இதனால் அரசும் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான நடவடிக்கை இனிமேல் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரீசனாக நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மழை வெள்ள காலங்களில் இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய இதெல்லாமே பார்த்திங்கன்னா நீர்நிலையில் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அரசே ஆக்கிரமிச்சிருப்பாங்க. அதாவது இந்த ஹாஸ்பிட்டல் கட்டியிருப்பாங்க, ஊராட்சியில் அலுவலகம், ஊராட்சி அலுவலகம் கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா இடத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா கேன்சல் செய்யவும் பார்த்திங்கன்னா இப்போ உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீர்நிலைகள் பட்டா அப்படின்னு சொல்லி நம்ம எதுவுமே தெரிஞ்சு வாங்க மாட்டோம். ஏன்னா முன்னே இருக்கக்கூடிய காலத்தில் இன்னொருத்தர்ட்டேருந்து இன்னொருத்தர் அப்படியே கை மாறி இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து ஈஸி போட்டு பாருங்கள். பத்து வருஷம் இல்லை, ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இந்த மாதிரி நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் தெரியும் அது வந்து நீர்நிலை பட்டாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சில பேருக்கு தற்சமயம் பார்த்தீங்கன்னா அந்த பட்டாவை வச்சுட்டு வேறு எந்த ஒரு டாக்குமெண்ட்ரியும் வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான தீர்ப்புகள்லாம் உங்களோட நிலத்துக்கு வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அதை கேன்சல் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.